ஜில்லென்று ஒரு காதல், ஹோ, ஜில்லென்று.
வணக்கம் ஜோசியரே. அடடே வாங்க வாங்க ஜோசியரே. அன்றைக்கி என் பையனுக்கு ஜாதக பொறுத்து பார்த்துட்டு போனோம்ல, அந்த பொண்ணை தான் இனி பேசி முடிக்கலான் இருக்கோம். அதான் உங்ககிட்டே வந்து நல்ல நாள் எப்போ பொண்ணு பார்க்க மறுபடியும் போய் பூ வைக்கிறது என்ன ஏதுன்னு, எப்பப்போ எந்தெந்த நாளுக்கு எந்தெந்த சடங்கு வச்சுக்கலான்னு கேட்டு போகலான்னு வந்தோம். ஓ அப்படிங்களா அப்படிங்களா, ஓகே ஓகே. நல்லபடியாக உங்களுக்கு நல்ல நாளாக நல்லா தேதியாக பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஐயோ, இவர் வேறு நல்ல நாள் பார்த்து குறிச்சு கொடுத்துட்டு வருவார்லையே. நம்ம இந்த கல்யாணத்துக்கு எடுக்கலான்னு பார்த்தா அது நடக்காது போலயே.
ஃபஸ்ட்டு ஜாதகத்தை கொடுங்க, ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொடுங்க, பொண்ணோடதும் மாப்பிள்ளையோடதும். அது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து தான் உங்களுக்கு எந்த நாளும் எந்த தேதியும் எல்லாம் பார்த்து சொல்ல முடியும். ராஜி, அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை கொண்டு வந்து இதில் கொடு.
ஆ கொடுக்குறேங்க, ஏதோ கொடுக்குறேன்.
ஜோசியர் நீங்கள் பார்த்துட்ருங்க, ஒரு ஃபோன் கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன். பாருங்க பாருங்க, நான் அதுக்குள்ளே பார்த்து தேதியில் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
கிடைச்ச சான்ஸை வீண் பண்ணிடாத ராஜி. உன் பிள்ளைய நம்மளால் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது. நம்மளே இந்த ஜோசியர்கிட்ட ஏதாவது பிட்டை போட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்த பார்க்கலாம். ஜோசியரே ஜோசியரே.
என்னம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கள்.
ஐயோ கத்தாதீங்க ஜோசியரே, கத்தாதீங்க. நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் பண்ணுங்க ஜோசியரே.
என்ன உதவிம்மா சொல்லுங்கள்.
இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுங்க ஜோசியரே. என் பையனுக்கு நான் என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன்.
என்னது, இந்த கல்யாணத்தை நிறுத்தணுமா? என்னம்மா பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்? நல்ல காரியம்னு சொல்லி வந்துட்டு உங்கள் அண்ணன் பொண்ணுக்கோசரம் உங்கள் பையனோட வாழ்க்கையை யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை ஜோசியரே, இந்த பொண்ணு என் பையனுக்கு பிடிக்கல ஜோசியரே, அதனால தான். என் வீட்டுக்காரோட இதனால தான் இந்த கல்யாணமே நடக்குது.
என்னம்மா சொல்கிறீங்க? உங்கள் பையனுக்கு விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்குதா? இதை பற்றி அவர் ஒன்றுமே சொல்லலை.
ஆமாம் ஜோசியரே, என் பையன்தான் உங்ககிட்ட ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க சொன்னான். எப்படியோ இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கம்மான்னு என்கிட்ட ஒரே அழுக ஜோசியரே. என் பையனை இப்படி பார்க்கவே இல்லை, அவனுக்கு இது கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. அவனுக்கு எங்கள் அண்ணன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவனுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கான்.
அப்புறம் ஏம்மா அதுக்குள்ளே வெளியில் ஜாதகம் பார்த்தீங்க? ம், அப்போ முதல்ல அதை பேசி முடிச்சிருக்கணும்ல நீங்கள்.
நான் அதை தான் ஜோசியரே சொன்னேன். என் வீட்டுக்காரர் எங்கள் மாமியார்லாம் தான் கேட்க மாட்டேன்ட்டாங்க, என் பையனையும் கேட்கல.
ஓஹோ அப்படியா? ஆனால் இவங்க ரெண்டு பேத்துக்கு ஜாதக பொறுத்து ரொம்ப நல்லா இருக்கேம்மா. பார்க்க போனால் கல்யாணம் இவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தானே நடக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் அண்ணன் பொண்ணுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா.
தயவுசெய்து ஜோசியரே எதுவும் சொல்லிடாதீங்க. நான் மாற்றி சொல்லிட்டேன்னு அதை நீங்கள் சொல்லிடுங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு ஜாதகம் தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் ஜோசியரே, ப்ளீஸ் ஜோசியரே.
என்னம்மா என்னோட தொழில என்னை பொய் சொல்ல வைக்கிறீங்களா? அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் சொல்லிக்கோங்க.
நாளை என்ன இருக்கோ அதை தான் சொல்லுவேன். அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டோமா?
தயவுசெய்து நீங்களும் என் பையனோட வாழ்க்கையில் விளையாண்டாதீங்க ஜோசியரே. என் வீட்டுக்காரர் தான் புரிஞ்சிக்காமல் பண்ணிகிட்ருக்காருன்னா நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
என்னம்மா உங்களுக்கு உதவி பண்ணணும்? உங்கள் பையனையும் உங்கள் பையன் வீட்டுக்கார்ட்ட பேச சொல்லுங்கள். அவங்க அப்பா கிட்ட பேச வேண்டியதானே. எங்கிட்ட வந்து நான் என்னங்க பண்ண முடியும்? ம் அன் அவர் கேட்க மாட்டாரா? அன்னைக்கே எல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க, இன்றைக்கி எப்படி மாற்றி சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாரா?
நினச்சா எப்படி வேணால் மாற்றி சொல்லலாம் ஜோசியரே. அதனால தான் உங்ககிட்ட கேட்குற உதவி. ப்ளீஸ் ஜோசியரே, ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
அம்மா, நான் இந்த தொழிலை பொய் சொல்ல மாட்டேம்மா. அவ்வளோதான். உங்களுக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா நீங்களே சொல்லுங்க, இல்லாட்டி உங்கள் பையனை சொல்ல சொல்லுங்கள். நான் இதை பொய் சொல்லி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீணடிக்க மாட்டேன். நீங்கள் எப்படி இப்போ வந்து சொல்கிறீங்க? அதை முதல்ல நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே. அன்னைக்கு வந்த போய் சொல்லியிருந்தா நான் வேண்டாம்னு தான் சொல்லியிருப்பேன்ல. இப்போ வந்து சொல்கிறீங்க. அந்த பொண்ணுக்கு சொல்லி அந்த பொண்ணோட வீட்டுக்கு சொல்லி எல்லாரும் எதிர்பார்ப்போடு இப்போ இருப்பாங்கல்ல. இப்போ திடீர்னு வந்து சொல்கிறீங்க. இதே உங்கள் பொண்ணுக்கு நடந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களாம்மா? என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அந்த பொண்ணை அப்போ பார்க்க போகும்போதாவது உங்கள் பையன் அந்த பொண்ணுக்கிட்டேயாவது சொல்லியிருக்கலாம்ல. ஆ இல்லை உங்ககிட்டயே உங்கள் அப்பாக்கிட்டே சொல்லியிருக்கலாம்ல அவன். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? அப்போ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பிடிக்கலன்னு என்னங்க இதுங்க? ஆ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாங்க பேசிக்கணும். என்ன எதுக்குங்க பொய் சொல்ல சொல்கிறீங்க?
இந்த ஆளுக்கு சரிப்பட்டு வர மாட்டானான் இருக்குதுடி ராஜி. ஏதாவது ஒன்று பண்ணுவோம். சாமியாரே, நீங்கள் இதை மட்டும் கெடுத்து விடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன்.
என்ன வேணுமோ பண்ணீங்களா? என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ தருவீங்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
ஐம்பதாயிரரூபா தரேன் ஜோசியரே, ஐம்பதாயிரரூபா தரேன் இந்த ஒரு விஷயத்துக்கே. என்ன சொல்கிறீங்க?
என்ன ஐம்பதாயிரம் வாங்குது? நம்ம பொய் சொல்லலை, இதை பார்த்து செய்யுங்கன்னு மட்டும் சொல்லிடலாமா? நமக்கு கா இப்போ காசு வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி பார்ப்போம், ஒத்து பார்ப்போம். அப்படியாம்மா? சரி பார்க்கலாம், இருங்க ஏதாவது ஒன்று சொல்கிறேன். என்ன ஜோசியரே, என்ன என் பொண்டாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தா? அவங்க ஒன்றும் சொல்லலைங்க, நல்லா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதாங்க. அவ்வளோதானுங்களா? வேற எதுவும் இல்லைங்க உண்மையா? உங்ககிட்ட போய் நான் பொய் சொல்லுவேனுங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. என்னடி ராஜி, ஜோசிகார் சொல்கிறது உண்மைதானா?
உங்களுக்கு என்னை பார்த்து எப்படி தெரியுது? எதுக்கு எடுத்தாலும் என்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் உங்கள் வந்த வேலைன்னு அதை பாருங்கள். ஏற்கனவே கடுப்பில் இருக்குது, எரிச்சலில் இருக்கேன். என்னை எச்சா எரிச்சல் கலப்பாதீங்க.
ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்திருப்பாங்க கண்டுபிடிப்போம். இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் அன்னைக்கு சொன்ன மாதிரி எல்லாம் நல்லா தான் இருக்குது. வர வெள்ளிக்கிழமை நல்லா இருக்கு நாள், அன்னைக்கு பொண்ணு பார்க்க மாதிரி போய் பூ வச்சுக்கோங்க. ரெண்டாவது நிச்சயதார்த்தத்துக்கு அடுத்த வியாழனே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பூ ஜவுளிக்கு வந்து இன்னும் ரெண்டு வாரம் கழித்து வர புதன்கிழமை நல்லா இருக்குது. அப்புறம் கல்யாணத்துக்கும் இன்னும் ஒரு மாதம் கழித்து வர வியாழக்கிழமை ரொம்ப நல்லா இருக்குங்க முகூர்த்த நாள். இதுக்கு மேலே நீங்கள் எப்படி வேணுமோ பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு இந்த நாள் இவங்க ரெண்டுத்துக்கும் சரி வருது. அதுக்கு மேலே உங்கள் விருப்பங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்த பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், ரெண்டு பேர்த்துக்கு நான் ஒத்து வருவோம். ஆனால் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதுங்க.
என்ன பிரச்சனை சாமி, என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
இல்லை, இந்த பொண்ணு வர நேரம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது பெரிய பிரச்சனையாக வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சொல்ல முடியாது, உயிர் சேதம் கூட ஆனாலும் ஆகலாம். அது ஆண்களுக்கு தான் வரும், பார்த்துக்கோங்க.
என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? ஐயோ, அன்னைக்கு நீங்கள் தான் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இப்போ திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே.
இல்லைம்மா, நான் அன்னைக்கே சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் இது அன்னைக்கு சரியாக பார்க்கும்போது வேறு மாதிரி தான். நான் இன்றைக்கி நல்லா பார்க்கும்போது கணக்குப்படி பார்த்தா நான் சொல்கிற மாதிரி தான் வரும். ஆனால் அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, அதனால நான் சொல்கிறேன். இப்போ அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை, அதனாலம்மா. சாமி திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க. ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை தானே தம்பி நான் சொல்ல முடியும். எப்படிங்க உங்களுக்கு அன்னைக்கு தெரியாமல் இன்னைக்கு மட்டும் தெரியுது? எனக்கு ஒன்றும் புரியலிங்க. உண்மையை சொல்லுங்க. உண்மையாக தானங்க சொல்கிறேன், நான் உண்மையாக தான் சொல்கிறேன். யாராவது இவங்க குடும்பத்தில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பொண்ணுனால தான் அதுவும் இருக்கும். அட ஆமாம், அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல. என்ன சாமி இப்போ சொல்கிறீங்க? இனி எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி சாமி, நான் என் வீட்டில் எங்கள் அம்மாட்ட பேசிட்டு அடுத்து என்னென்னு பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன்.
ஆமாங்க, அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிகிட்டே நம்ம இந்த கல்யாணத்துக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
சாமி, இதுக்கு எதுவும் பரிகாரம் இல்லைங்களா? இதுக்கு பரிகாரங்களா? இதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லைங்க. நல்லபடியாக அந்த பொண்ணை நல்ல நாள் பார்த்து கூப்பிட்டு வந்துக்கோங்க. ஆனாலும் கொஞ்சம் எல்லாரும் எல்லா விதத்துலையும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? சரிங்க சாமி, சரி சரி ராஜி வா போகலாம். அவருக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு வா, நான் போய் கார் எடுத்துகிட்டு வெளியில் வெயிட் பண்ணுறேன்.
சரிங்க, நான் கொடுத்துட்டு வரேன், நீங்கள் போங்க, அப்படியே சாமியை கும்பிட்டு வரேன்.
சரி ராஜி, கும்பிட்டு வா, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, வா போகலாம்.
<laughs> ரொம்ப ரொம்ப நன்றி ஜோசியரே, நன்றி. ம், நாளைக்கே உங்களுக்கு நான் சொன்ன ஐம்பதாயிரம் வந்து சேரும், கவலைப்படாதீங்க. இந்த கல்யாணம் நின்னதுமே உங்களுக்கு எல்லாமே வந்துடும்.
அம்மா, நான் என் வாழ்க்கையில் இந்த மாதிரி பொய்யெல்லாம் பேசினது இல்லைம்மா. நீங்கள் சொன்னீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை செஞ்சேன். உங்கள் பையனுக்கும் விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் இதை செஞ்சேன். நீங்கள் காசெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்கள் நல்லபடியாக உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அவ்வளோதான். இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரிங்க.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது ஜோசியரே, நான் பார்த்துக்கிறேன். என் குடும்பத்தில் உங்களை ரொம்ப நம்புகிறாங்க, அதனால தான் உங்ககிட்டயே நான் சொன்னேன். ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே வந்து சேரும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் கொடுத்த வாக்கு வாக்கு தான், அதுக்கான அமௌண்ட் எல்லாம் வந்துடும். கல்யாணம் நின்னதுமே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
சரிம்மா சரி, கிளம்புங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம், உங்கள் வீட்டுக்காருக்கு சந்தேகம் வந்துடும்.
ஆமாங்க, நானும் கிளம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஜோசியரே.